தன்னழகி அடி தன்னழகை அந்த வைங்கிலியால் அந்த இதழழகை உந்தன் சின்ன கீழை வேறு நானும் சிந்தி பிள்ளையாரே உந்தன் கொங்கை கனி வேறு நானும் கொஞ்சி பிள்ளையாரே அடி கருகி மனமுருகி
செய்தார் தன்னே நன்னா தானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னம் தானே தன்னம் தானே நன்னா.
சுந்தரியே வள்ளி மாதே அடி வள்ளி மாதே அடி எந்த வீதம் உன்னை காண்பேன் என்றே அடி அத்தனையும் தங்கை கண்ணு முத்துரதம் போலே நீயும் சிந்த கல்லைகள் நானும் மெத்துமையில் அல்ல அடி கருகி மனமுருகி
செய்தார் தன்னே நன்னா தானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னம் தானா தன்னம் தானே நன்னா.
பெண்ணே உந்தன் ஆசையாரே அடியாசையாரே அடி வேறளித்த மண்ணில் வாழுகின்ற உந்தன் கொடிகிடை மேலே நானும் கொஞ்சி பிள்ளையாரே உந்தன் கனிகிதழ் மேலே நானும் கவி பிள்ளையாரே அடி கருகி மனமுருகி
அப்படியே ஆமா செய்தார் தன்னே நன்னா தானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னம் தானே தன்னம் தானே நன்னா.
காணக்கூட வள்ளி மாதே அடி வள்ளி மாதே அடி கானகத்தில் உன்னை காண்பேன் என்று அடி கானகந்தனில் உன்னை காண வந்தேன் அடி கன்னிவல்லின் மாதே உன்னை தேடி வந்தேன் அடி மானே இழந்தேனே.
செய்தார் தன்னே நன்னா தானே நன்னா தன்னம் தானே நன்னா.
தன்னம் தானே.
ஆந்தை தகுதகிதோ திகுதிகிதோ தாதாதைய தையத்தோம் தை.
நாரதரே, இப்பொழுது அன்னவளை கண்ணில் கண்டாக வேண்டுமே.
ஆ ஆ ஆமா, எப்படி போகணும்?
அவளுடைய சாமி, அன்னவளை காண வேண்டும் என்றால் இந்த ரூபத்தில் போனால் காண முடியாது. ஒரு வேடனாகவே வில்லும் அம்பும் கையிலேந்தி சென்றால்தான் நான் ஒரு மானாக மின்னாண்டு ஓடிடுவேன்.
ஆ ஆ ஆ
நீங்க புறவாண்டு என்னை துரத்துவது போல் வந்தீங்கன்னா அம்பல் போட்டாலும் சரி அடி வாங்கினாலும் சரி பார்க்கணும்னு பார்த்தாகணும்.
ஓடிடுவேன், அம்பளு போட்டுருவேன். ஆ
ஆறுமா முகமும் மாற்றி அழகுள்ள மயிலும் மாற்றி வீரவேடனை போல் வில்லம் புங்கையில் ஏந்தி காரிருள் புனத்தை நோக்கி கந்தரேன் நீ போவியானால் வாரணி கொங்கை மாது வள்ளியணி பார்க்கலாமே.
ஏ ஏ ஆ தாம் தை தகதகிதோ திகதிகதோ தாதாதைய தையத்தோம் தை. நாரதரே, இது என்ன நம்ம அவசங்கட்ட வேஷமா இருக்குது?
ஆமா, நீ போற பக்கம் இல்ல, கொஞ்சம் அந்த இடத்த சொல்லுவாக்கல.
ஆ
சும்மா குட்டு மதிப்பு நீ போன பக்கம் வேற வீட்டு கூட்டிட்டு போயிட்டு நான் வரணும்ல, அதனால அந்த இடத்தையும் சொல்லிடுற.
ஆ ஆ
ஆனமலை குற்றால மலை அங்கை உண்டு, அதுக்கடுத்த பொலிக மலை அங்கை உண்டு, வேலதவ விஸ்வாமுத்திரர் வேள்வி முடித்த மலையும் அங்கையுண்டு, ராமணனும் லட்சுமணனும் தாடகையை வென்றதும் அவ்வனத்திலேதான், காணமகள் குறக்குடியால் ஜனங்களும் உண்டு, கன்று சென்றால் நீ அன்னவனை காணலாமே.
ஏ ஆ ஆ ஆஹா ஆஹா. தாம் தை தகதகிதோ திகதிகதோ தாதாதைய தையத்தோம் தை.
சுவாமி, நான் வேடம் போடுறது சரியா பாருங்க.
நல்லா தான் இருக்குது.
வில்லு மம்ம எடுத்து வேடம் சரியா?
ஏன்னா ஊருக்குள்ள இது போனா கல்லில் அடிச்சிடுவாங்க.
அப்படியா?
ஆமா.
நான் போறத வனாந்தரத்துக்குள்ள, நான் எதுக்கு ஊருக்கு போறேன்? அப்படி என்றால் வில்லு எடுக்க வேண்டாம், அடுத்து போயிடலாம். ஆனால் வேண்டாம், எல்லாம் உட்காந்து எழுதி பார்க்க மாணிக்க போயிடும்.
காணக்கூற வள்ளி மனே பெண்ணே கனகரஞ்சித பூமாயிலே ஒரு மானோதானம் மறந்து தானாக வழி மறந்து மான்வரத்தான் கண்டாதுண்டே பெண்ணே மான்மகளே ரஞ்சிதமே.
தானே ரானே நன்னா தானே ரானே நன்னா நன்னம் தனநந்தனம் தானே நன்னம் தனநந்தனம் தானே நன்னே தானே ரானே நன்னா தான நன்னே ரானே நன்னா.
தைரை அதையை காணக்கூற வல்லை மானே பெண்ணே கனகரஞ்சித பூமாயிலே ஒரு மானோதானம் மறந்து.